ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் செண்பகராமன்புதூர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொய்கை அணை இருக்குது. பொய்கை அணையில தான் இருக்கிறோம். இங்கே வேற லெவலில் இருக்கு. சுற்றி மலை, பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஓகே நண்பர்களே, உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ அணைக்கு வந்துட்டோம். பட் அணையில் தண்ணி இருக்கான்னு தெரியல, ரொம்ப வெறிச்சோடி இருக்குது. ஆள் யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். வாங்க, தண்ணி கிடக்குது, பார்ப்போம். உள்ள என்ன நிலவரம் இருக்குதுன்னு தெரியல. இது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள் எல்லாமே வேற லெவலில் இருக்குது. வாங்க பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அணை எப்போ கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துல கட்டப்பட்டிருக்கு. இது நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவங்க தலைமையில தான் இதை கட்டப்பட்டிருக்குது. அந்த டைம்ல சுரேஷ்ராஜன் அவர்கள் சுற்றுலாத்துறை அமைச்சராட்டு இருந்திருக்காங்க. அவங்க தலைமையில இது திறந்து வச்சிருக்காங்க. அந்த டைம்ல திறந்து வச்சதுனால இது இப்போ கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமலும் இருக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. ஓகே, சுற்றி பார்ப்போம் வாங்க. இங்க பார்த்தீங்கன்னா மதகுகள் எல்லாமே பூட்டு போட்டு பூட்டி இருக்காங்க. பட் வந்து நாங்கள் உள்ள போய் பார்க்கலான்னு தான் பார்த்தோம். ஆனால் வந்து எவ்வளோ கொள்ளளவு தண்ணீர் இருக்குதுன்னு எதுவுமே தெரியலை. பார்க்கறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருக்குது. உள்ள முதலைகள் வேற கிடக்குதான்னு எங்களுக்கு தெரியாது. மலைப்பாம்புகளும் கிடக்கலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறதுனால வேற லெவலில் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பனைகளாட்டு தான் நிற்குது. அங்கே பாருங்க, எல்லாமே ஏகப்பட்ட பனைகள் நிற்குது. இங்கே இது வேற லெவலில் இருக்குது. ஓகே நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அணைக்கு பக்கத்தில் இருக்கிறோம். தண்ணிக்கு பக்கத்தில் தண்ணி எல்லாம் ரொம்ப கூலிங்காட்டு தான் இருக்குது. பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த சைடு மயில் சவுண்டு வேற ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆழம் தெரியாம எந்த இடத்துலையும் காலை விட்டுறாங்க. இங்கே இப்போ நாங்களும் இறங்கி குளிக்கலாம். தண்ணியை பார்த்தா குளிக்க யாருக்கும் ஆசை வரதான் செய்யும். அதுக்காண்டி எல்லாரும் பார்த்தீங்கன்னா இயற்கையை ரசிங்க. அதுக்காண்டி நம்ம டக்குனு கடல் குளம்னுட்டு நீங்க உள்ள சாடிறாங்க. ஆழம் எவ்வளவு இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. என்ஜாய் பண்ணுங்க. இயற்கையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. பிளாஸ்டிக் குப்பைகள் இந்த மாதிரி எதுவுமே கொண்டு போடாதீங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில்கள் எல்லாம் நிறைய கிடக்குது. இதெல்லாம் இங்கே இந்த மாதிரி உள்ள இடங்கள்லாம் போடாதுங்க, சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ் எல்லாத்துக்கும் ஹாலிடேஸ் இந்த மாதிரி வரப்போகுது. இந்த மாதிரி உள்ள இடங்கள்லாம் வந்து ரசிங்க, பாருங்க. எல்லாம் பார்க்கவே கொஞ்சம் வேற லெவலாட்டு இருக்குதும். பார்த்து என்ஜாய்மெண்ட் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி வெரைட்டி வெரைட்டியான இடங்கள்ல அடுத்த வாரம் வீடியோக்களில் பார்ப்போம். ஏதாவது ஃபீட்பேக் சொல்லணும்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸை இது பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.